அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இது வந்து வியாழக்கிழமை ஈவினிங் ஒரு ஏழு மணி போல் எடுத்த வீடியோ தாங்க. ஹஸ்பண்ட் வேலையெல்லாம் விட்டு வந்த பின்னாடி ரெண்டு பேருமா சேர்ந்து கண்ணமங்கலம் போயிருந்தோம். ஏன்னா நாளைக்கு ஈது பெருநாளில் அதுக்காக ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தான். அந்த அன்னைக்கு வரைக்கும் பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எடுக்கலாமா வேணாம் அப்படின்ற மாதிரியே மைண்ட் செட் இருந்ததுங்க. ஏன்னா ரெண்டு பேர் கையிலுமே சுத்தமாக காசு இல்லை. ஏன்னா ரெண்டு பேருக்குமே உடம்பு சரியில்லாமல் போனது, ஊருக்கு போனது அப்படின்ட்டு நிறைய க காசு செலவாகி போச்சு. சுத்தமாக காசு இல்லை, அதனால வாங்கலாமா வேணாமா அப்படின்ற மாதிரியே இருந்தது. ஆனால் இருந்தாலும் என் மனசு சொல்லிகிட்டே இருந்தது, ஒரு நல்ல நாள் அதுவுமா நம்ம புது ட்ரெஸ் போட்டால் தான் பார்த்திங்கன்னா நம்ம மனசு வந்து ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா இந்த பெருநாள் அப்படின்னும் போது நம்ம வீட்டுக்கு நாலு பேர் வருவாங்க, நம்மளும் பார்த்திங்கன்னா நாலு சொந்த பந்தங்கள் வீட்டுக்கெல்லாம் போகணும். ஹஸ்பண்டுமே பார்த்திங்கன்னா மசூதிக்கு போயிட்டு தான் நமாஸ் படிச்சுட்டு வரணும். அப்படின்னும் போது நம்ம ஏதோ ஒரு புது ட்ரெஸ் போ ஏதோ ஒரு பழைய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போயிட்டு வந்தால் எல்லோரும் நம்மளே பார்க்குற மாதிரியும் இருக்கும். நமக்குமே பார்த்திங்கன்னா கான்ஃபிடென்ஸ் லெவலை அது சுத்தமாக போட்டு உடச்சிட்ற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு நம்ம மனசில் என்ன ஓடிட்டுருக்கோன்னா, நமக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்ற மாதிரியே தோணிகிட்ருக்கோம். அது சுத்தமாக பாசிட்டிவ் வைபே நம்மளுக்கு கொடுக்காதுங்க, என்ஜாய் பண்ணவே முடியாது. ஸோ ந ஒரு பெருநாள் அப்படின்னும் போது நம்ம புது ட்ரெஸ் எடுக்கணும், அது கிராண்டாக தான் எடுக்கணுன்ட்டு இல்லை, நம்ம கையில் இருக்கிற காசில் இல்லை கொஞ்சோண்டு அந்த நேரத்தில் மட்டும் புது கொஞ்சம் கடன் வாங்கி வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி கொஞ்சம் வாங்கி கொடுக்குறதுல என்னை பொறுத்த வரைக்கும் தப்பில்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வருஷத்தில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் இந்த மாதிரி தான் பெருநாள் வருது. அப்போது எல்லாருமே சேர்ந்து புது ட்ரெஸ் போட்டு சந்தோஷமாக எல்லோரும் நல்லா சமைச்சி சாப்பிடணும். ஒரு நல்ல நாள் அதுவுமா நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் உருவாக்கப்பட்டதே இந்த நல்ல நாள் அப்படின்றது தான் நான் எடுத்துப்பேன். இந்த பெருநாள்லாம் அதுக்காக தான் கடவுள் எடுத்து அமைச்சிருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைப்பேங்க. மற்றபடி நிறைய காரணங்கள் கதைகள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமாக இருக்கணும். மற்ற நாள்லாம் ஓடிட்டுருப்பாங்க, சில நாள் இந்த மாதிரி நம்ம ஸ்பெஷலாக வச்சாதான் அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா எல்லோரும் ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்றதுக்காக தான் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. அதனால பார்த்திங்கன்னா கிராண்டாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, சிம்பிளாவது நம்ம எடுத்து அந்த அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணணும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு. ஸோ பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கு சிம்பிளாக ஒரே ஒரு ஷர்ட்டு மட்டுங்க, ரஃப்யூஸ் போடுற மாதிரி தான் சிம்பிளாக ரொம்ப கம்மியான ரேட்டில் ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு, அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய செக்ஷன் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்னன்னே தெரியலங்க, ஹஸ்பண்டுடைய செக்ஷன்லேயும் சரி என்னுடைய செக்ஷன்லேயும் சரி எல்லா ட்ரெஸ்ஸுமே இந்த வாட்டி பார்த்ததெல்லாம் எனக்கு என்னமோ பிடிச்ச மாதிரியே இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம கையில் தான் காசு இல்லாமல் போச்சு. அதனால பார்த்திங்கன்னா பிடிச்ச ட்ரெஸ்ஸுக்கு பதிலாக காசு இருக்கிற எந்த நம்ம கையில் இருக்கிற காசுக்கு எந்த ட்ரெஸ்ஸு சூட் ஆகுமோ அதை பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு இருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் அப்போ கூட பார்த்திங்கன்னா எங்கள் ரெண்டு பேருக்குமே சூப்பரான ஒரு ட்ரெஸ்ஸு தான் அமைஞ்சிருக்கு. ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எடுத்து முடிச்சுட்டும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சும். நீங்களும் பாருங்கள் செலெக்ஷன் சி கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதும். அப்படியே நம்ம ஷாப்பிங் பண்ணிக்கிட்டே பேசலாமா? இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம உலகத்தில் இருக்க எல்லா மதத்தவங்களும் சரி எல்லா இனத்தவங்களும் சரி பொதுவாக நிறைய விஷயங்கள் சேமாக தான் இருக்கும் ஃபாலோ பண்ணுறதெல்லாம். ஆனால் அதெல்லாம் நம்ம அறிவுக்கு தான் தெரிய மாட்டேங்குது. மற்றபடி நம்ம வந்து அதில் சொல்லப்படாத எழுதப்படாத விஷயங்களை வச்சுட்டு சண்டை போட்டுட்டு இருக்கோம். அதில் ஃபாலோ பண்ணுற எல்லாருமே அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயத்தில் இந்த நோன்பு அப்படின்றதும் இருக்குங்க. எல்லாருமே நோன்பு கடைப்பிடிக்கிறோம் ஒரு ஒரு விதத்தில். அந்த விதத்தில் நம்மளை நோன்பு ஃபாலோ பண்ண சொல்லி பார்த்திங்கன்னா இந்த விஷயம் நல்லது நடக்கும், நம்ம லைஃப்பில் நல்லது நடக்கும், நம்ம கேட்ட எல்லா துவாக்களும் அந்த அன்னைக்கு கபூல் ஆகும். ஸோ நோன்பு இருங்க, உங்கள் வாழ்க்கை மேம்படும், உங்கள் வீட்டில் பர்க்கத்து உண்டாகும், நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம், நீங்கள் கேட்டது எல்லாமே நடக்கும் அப்படின்ட்டு நிறைய சொல்லுவாங்க. நம்மளுமே பார்த்திங்கன்னா நோன்பு இருப்போம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக்காகவும் நம்ம நோன்பு இருக்கிறதால நம்ம உடம்புல ஆயிரத்தெட்டு அதிசயங்கள் நன்மைகள்லாம் நடக்குது அப்படின்றதும் நிரூபிச்சிருக்காங்க. ஸோ நோன்பு அப்படின்றது நம்ம கண்டிப்பாக எல்லாருமே தாராளமாக ஃபாலோ பண்ணலாங்க. அதை ஃபாலோ பண்ணுறதால நம்ம உடம்பு வந்து பலவீனமாகுன்றது இல்லை, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகும் அப்போ தான். ஸோ நம்ம நோன்பு கடைப்பிடிக்கிறதுல ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் தாங்க இருக்குது. ரெண்டு விதத்துலேயும் பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள் தான் இருக்குது. நம்ம நம்பிக்கை தான் அதுக்கு காரணம். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் சின்ன வயசில் நோன்பு இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஸ்கூலில் போகும்போது ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா உங்கள் கடவுள் இவ்வளோ கொடுமையாக இருக்காங்களே, காலையிலேருந்து தண்ணி கூட சாப்பிடக்கூடாதா, ஒரு எச்சில் கூட முழுங்கக்கூடாதா, அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருப்பாங்க. அதுவுமே நம்ம மைண்டுக்குள்ளே ஓடிட்டுருக்கோம். இருந்தாலும் நம்ம சின்ன பிள்ளைல அப்போ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்கெல்லாம் நோன்பு வைப்பாங்க. ஈவினிங் ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, நம்ம நல்லா சாப்பிட்லாம். அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா எல்லோரும் நோன்பு இருப்பாங்க, நம்மளும் நோன்பு இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய ஒரு ஆர்வத்தில் நோன்பு இருந்தால் எதுவுமே சொல்ல மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆர்வத்தில் அப்போ நம்ம நோன்பு வச்சுட்டு போய்கிட்டு இருப்போம். ஆனால் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்லாம் நம்மளை பார்த்திங்கன்னா இப்படியும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. எல்லாமே நம்ம மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே தான் இருக்கோங்க.
ஆனால் அப்போ நமக்கு தெரியாதுல்ல, நோன்பு இருந்தால் உடம்புக்குள்ளேயும் நிறைய மாற்றங்கள் நடக்கும், அதனால தான் கடவுள் சொல்கிறதா எல்லாருமே சொல்கிறாங்க, ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க அப்படின்ட்டு நமக்குமே தெரியாது. நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களுக்குமே தெ பார்த்திங்கன்னா நோன்பு இருக்கிறதால உடம்புலேயும் மாற்றம் நடக்கும் அப்படின்றது சொல்ல தெரியல. இப்போ ஃபோன் வந்த பின்னாடி தான் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிய வருது. ஸோ பல தீமைகள் இந்த ஃபோனில் இருந்தாலும் சில நன்மைகளும் பார்த்திங்கன்னா இந்த ஃபோன் மூலமாக நம்மளுக்கு நடக்க தான் செய்யுது. எல்லாமே நம்ம பார்க்குற விதத்தில் தான் இருக்குது. இது வெள்ளிக்கிழமை அல்ஹம்துலில்லா நான் வந்து அரஃபா நோன்பு இருந்து முடிச்சிட்டேங்க. சிம்பிளாக நோன்பு திறந்துட்டு நைட்டு டின்னரும் சூப்பராக இருந்து முடிச்சாச்சும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.